இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்களும் நல்லா இருப்பீங்க.
அல்லாஹ் மாலிக். என் அன்பு குழந்தையே, உன் வழித்துணை சாயப்பா பேசுகிறேன். யாரேனும் யாரேனும் ஏதாவது தீமையை உனக்கு செய்தால் அதற்காக பழிக்கு பழி வாங்க நினைக்காதே. எல்லோருக்கும் ஏதேனும் உதவி செய்ய இயலுமானால் அந்த உதவியை பிறருக்கு செய். விதியும் ஆசைகளும் தான் இக்கட்டான சூழ்நிலையில் நீ எடுத்த முடிவுகள் தான் இந்த நிலைக்கு உன்னை இழுத்துச் சென்று விட்டன. கவலை வேண்டாம், எல்லாம் ஒரு நாள் முடிவுக்கு வரும். நம்பிக்கையோடு செயல்படு. எப்பொழுது என்ன நடக்குமோ என்கின்ற பயம் உனக்கு இருக்கும் வரை உன்னால் நிதானமாக யோசித்து செயல்பட முடியாது. முதலில் மனதை ஒரு நிலைப்படுத்து. மனதில் அமைதி இல்லாமல் நீ எதை செய்தாலும் அது சிறப்பு அடையாது. எல்லோரும் உன் உள்ளத்தை காயப்படுத்தும் விதத்தில் நடந்து கொள்ளுகிறார்களே என்று வருந்தாதே. உன் தேவை, உன் வலிமை புரியாதவர்களுக்காக நீ வருத்தப்படுவதால் உன் மதிப்பு அவர்களுக்கு தெரிவதில்லை. நீ அவர்களை பற்றியே யோசித்து யோசித்து மனம் சோர்வடைந்து உன் லட்சியத்தை நோக்கி முன்னேறி செல்வதில் சுணங்குகிறாய். அப்படிப்பட்டவர்களிடம் இருந்து சற்று விலகி நிற்பதே உனக்கு நல்லது. அவர்களுக்கு தீமை செய் என்று நான் கூறவில்லை. அவர்கள் உன்னை தேடி வரும் பட்சத்தில் நீ உதவி செய். மன அமைதி இழந்து நிற்கும் உன் வாழ்க்கை கூடிய விரைவிலே மாறி வரும். நீ எதிர்பார்த்த நிம்மதியான வாழ்க்கையை என்றென்றும் பெறுவாய். என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு. உன் அப்பாவாக, உன் அம்மாவாக என்றென்றும் வழித்துணை சாயப்பா நான் வந்து கொண்டே இருப்பேன், வந்து கொண்டே இருப்பேன். அல்லாஹ் மாலிக்.
சாயி சரணம், பவதரணம் பயஹரணம் சாயி சரணம்.